அமெரிக்காவுல trump அவர்கள் இப்போ அவருடைய ஆஹ் நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து நிறைய அதிகாரிகளை அதிரடியாக பணி நீக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியுறவு துறையில சேர்ந்த எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் உடனடியாக பதவி நீக்கம் அப்படின்றது இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதற்காக இந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காரு, இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான டொனால்ட் trump இப்போ ஒரு அதிரடியான விஷயங்களை கையில் எடுத்திருக்காரு. இவர் வந்து வரி தான் வந்து அதிரடியா போடுவாரு, இல்ல இமிகிரேஷன்ல, இல்ல வந்து ஆஹ் குடியேற்ற ஒடுக்குமுறைகள் வந்து அதிரடியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மாத்துவாரு அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அதிரடியாக அவருடைய நிர்வாகத்தின் கீழே இருக்கக்கூடிய, அதாவது வெளியுறவு துறை அமைச்சகத்துல இருக்கக்கூடிய நிறைய அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செஞ்சிருக்காரு. ரொம்ப அனுபவம் வாய்ந்த நிறைய அதிகாரிகள் இப்போ வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்க அமெரிக்காவுல குறிப்பா வாஷிங்டன்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதல்ல இதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க அதிபரா trump வர்றதுக்கு முன்னாடி அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஒரு விஷயங்களை முன் வச்சிருந்தாரு. அதாவது இந்த ஊழல்கள் எல்லாத்தையுமே வந்து ஒழிக்கணும், அது எந்த துறைகள்ல இருந்தாலும் அதை கண்டிப்பா செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு. சோ அதன் அடிப்படையிலையும் இந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காரு. அதாவது ரொம்ப பழமை வாய்ந்த, ரொம்ப அனுபவம் வாய்ந்த இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே மாறி மாறி இருக்கிறதுனால இது வந்து அவருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஊழல்களை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இப்படி ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காரு. அரசாங்கத்துல பல வருடங்களா இருக்கக்கூடியவங்க, பல கொள்கைகளோட இருக்கக்கூடியவங்களை யார் யாரு என்னன்னு பார்த்து அவங்கள உடனடியா பணி நீக்கம் செய்யறதா இந்த ஒரு விஷயத்தோட குறிக்கோளாகவும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ரொம்ப அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளும் வந்து இதுல பணி நீக்கம் செய்யப்படுறாங்க. சோ இந்த வெளியுறவுத்துறை அப்படின்னு வரும்போது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தும் நிறைய பேர் வந்து இப்போ பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இப்போ தூதரகங்கள்ல இருக்கக்கூடிய ஆஹ் அதிகாரிகள் உட்பட நிறைய பேர் வந்து இப்போ பணி நீக்கம் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசுவாசம் இல்லாதவர்கள் யார் யாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் உடனடியாக அவர்களை வந்து பணி நீக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆஹ் ஆட்சி கீழே அவருக்கு கட்டுப்பட்டு நடக்காத நிறைய அதிகாரிகளையும் வந்து பணி நீக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மேலும் நிறைய அரசியல் நோக்கங்களுக்காகவும் நிறைய பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. அதிகாரிகள் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டதற்கு இன்னும் நிறைய எதிர்ப்புகளும் கிளம்பிக்கிட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே trump அவர்களுடைய நிறைய சேஞ்சஸ்னால அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள், நிறைய அதிகாரிகள் வந்து அவருக்கு எதிரான நிறைய குற்றச்சாட்டுகளையும் கருத்துக்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில இப்படி ரொம்ப காலமா வந்து பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து இப்போ பணி நீக்கம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான செயலாகவும் இருக்கு. இது trump வந்து எப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து trump மீதான குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக வெளியுறவு துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதுனால மற்ற வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு உறவுகள் அப்படின்றது பாதிக்கப்படுது. ஒரு அங்க இருக்கக்கூடிய எம்பசியா இருக்கட்டும், இல்ல இங்க இருக்கக்கூடிய நிறைய அதிகாரிகள் அங்க கான்டாக்ட் பண்றது, இல்ல இந்த மாதிரி மாறுறது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை எடுத்துட்டு அவருக்கு வந்து யார் வந்து விசுவாசமா இருக்காங்களோ அவங்கள வந்து பணியமர்த்துறாங்க, அவங்களுக்கு அனுபவம் அவ்வளவா கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ட்ரம்ப்புடைய இந்த ஒரு அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது எல்லாரையும் ஒரு ஆச்சரியத்துல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு விசாவிலேயோ இல்ல இமிகிரேஷன்லயோ இல்ல வரியிலேயோ வந்து இருந்தது. ஆனா இப்போ அவருடைய ஒரு நிர்வாகத்தின் மீது வந்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதும் நிறைய பேருடைய கருத்துக்களாகவும் இருக்கு.